நீ மட்டும் என்றால் உடலோடு உடல் மாற்றம் செய்வேனே, நீ மட்டும் போயென்றால் அப்போதே உயிர் விட்டு செல்வேனே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் போடுற வீடியோக்கெலாம் நீங்கள் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. நான் இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கான காரணம், ஆடம்பரமான வாழ்க்கையும் ஒரு சொகுசு காரோடு மட்டும் வாழ்கிறது வாழ்க்கை இல்லை அப்படின்னு நிறைய பேர் நம்பி மனசு மாறி விவசாயத்தை நம்பி வராங்கங்க. அவங்கள இன்னும் ஊக்குவிக்கிறதுக்காகவும் நான் இன்னும் விவசாயத்தில் இன்னும் நிறைய தகவலில் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் தாங்க நான் இந்த வீடியோவெல்லாம் போடுறேன். எங்கள் ஊர்லாம் நல்ல மழைங்க. உங்கள் ஊரில் எவ்வளோ மழை பெய்யுதுன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் மட்டும் எந்த அளவுக்கு மழை பெய்யுதோ அந்த அளவுக்கு வெயில் அடிக்குதுங்க. மழை பெஞ்சா வெயில் அடிக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறோம், வெயில் அடித்தா மழை பெய்யுதுன்னு நினைக்க மாட்டேங்கிறோம். எங்களை மாதிரி யாராவது இருக்கிறீங்களா? என்ன தான் கை நிறைய சம்பாதிக்கலனாலும் இந்த ஆடு மாடுகளோட வாழ்கிற வாழ்க்கையே ஒரு சந்தோஷந்தாங்க. காட்டில் ஒரு இடம் விடாமல் தண்ணி நிற்கிதுங்க. ஃபுல்லாக தண்ணி தாங்க. காட்டுக்கு நடந்து போகக்கூட முடியலங்க. வழியெல்லாம் ஒரே தண்ணியாக நிற்கிதுங்க. சின்ன வயசில் இந்த மாதிரி தேங்கி இருக்கிற குட்டைகளில் இருக்கிற தவளை குட்டிகளை பார்த்துட்டு நாங்கள் மீனுன்னு நினச்சி நிறைய நாள் விளையாடிட்டு இருந்திருக்குறோங்க. இந்த மாதிரி நீங்களும் விளையாடி இருக்கீங்களா? அந்த மாதிரி விளையாடி இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அரளி செடி வச்சு இப்போ ஒரு ஒரு மாதம்தாங்க இருக்கோம். நாங்கள் வச்ச நேரம் கொஞ்சம் அப்படியே மழை வந்து வந்து போயிட்டு எட்டி பார்த்துட்டு இருக்குதுங்க. ஏதோ செடியெல்லாம் நல்லபடியாக காப்பாற்றிடலான்னு நினைக்கிறோம். இந்த செடிக்கு நடுவுலேயே நாங்கள் நிறைய வேலைலாம் பண்ணி வச்சுருக்குறோங்க. மிளகா கன்று, அவுத்தி கன்றுலாம் நிறைய நட்டு வச்சுருக்குறாங்க. காலையில் எழுந்திரிச்சதுலேருந்தே வெளியே வரலங்க. ஒரே குளிருங்க. ஏதோ ஒரு நாலு மணிக்கு மேலே வெளியே வந்து பார்க்கலான்னு பார்த்தா காடு ஃபுல்லாக இவ்வளோ தண்ணி நிற்கிதுங்க. இந்த தண்ணியெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமாக தாங்க இருக்குது. ஆனால் நாங்கள் தண்ணி கட்டினா மட்டும்தாங்க மழை வரும். அது என்ன ஒரு அதிசயமோ என்னன்னு தெரியலங்க. அப்புறம் மறுபடியும் பயிர் நடுறதுக்காக மறுபடியும் நாற்று விட்டு வச்சுருக்குறாங்க. இது என்ன நாற்றுன்னு மாமனாருக்கும் மாமியாருக்கும் தாங்க தெரியும். நேற்று பார்க்கும்போது நெல்லெல்லாம் ஓரளவுக்கு முளைச்சிருந்துச்சிங்க. இன்றைக்கி மழை வந்து தண்ணி எல்லாம் ஃபுல்லாக நிற்கிதுங்க. என்ன பண்ணுமோன்னு தெரியலங்க. விவசாயிங்களை பொறுத்த வரைக்கும் மழை அதிகமாக வந்தாலும் பிரச்சனை, கம்மியாக வந்தாலும் பிரச்சனைங்க. என்ன தான் பண்ணுறது? இதெல்லாம் பத்தாதுன்னு மே வயலில் போய் பார்த்தா மே வயலில் அதை விட தண்ணி அதிகமாக நிற்கிதுங்க. பயிரெல்லாம் மூழ்கி போயிட மாட்டேங்குது, அந்த அளவுக்கு தண்ணி நிற்கிது. இந்த வயலில் எல்லா பயிர்களையும் கலந்து நட்டுருக்குறாங்க. சீரக சம்பா, நாட்டு பாஸ்மதி எல்லா அரிசியுமே நட்டுருக்குறாங்க. இதை அறுவடை பண்ணி கண்டிப்பாக உங்ககிட்ட காமிக்கிறாங்க. அப்புறம் அப்படியே இந்த பக்கம் திரும்பி பார்க்கலான்னு பார்த்தா சோளக்காடு ஃபுல்லாக தண்ணி நிற்கிதுங்க. மலையிலேருந்து வர தண்ணி எல்லாம் சோளக்காட்டில் வந்து சேர்ந்துக்குச்சு போல்.
நான் இதுக்கு முன்னாடி வீட்டில் காமிக்கிற வ சோளமும் இந்த சோளமும் ஒட்டுக்கா விதைச்சது தாங்க. அந்த சோளம் அறுவடையே பண்ணியாச்சு. இந்த சோளம் இன்னும் அறுவடையே பண்ணலங்க. இதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, சும்மா வயல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு வந்த கொடுமைக்கு மழை பின்னாடியே துரத்திட்டு வந்துருச்சுங்க. உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியலங்க. மழை அங்கேருந்து வேகமாக சட சடன்னு வந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. அப்புறம் நான் எடுக்கிற வீடியோவெல்லாம் நிறைய பேர் ஏன் நீங்கள் எடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கலாங்க. நான் எடுக்கிற வீடியோவெல்லாம் ஆள் யாரும் இல்லாத காரணத்தால் நானே எடுத்து நானே எடிட் பண்ணி போடுறதுனால என்னை நீங்கள் அதிகமாக வீடியோவில் பார்க்க முடியாதுங்க. சரி, வந்தது தான் வந்துட்டுமே, கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்துட்டு வரலான்னு போய் பார்த்துட்டு வரத்துக்குள்ளே மழை எல்லாம் வேகமாக துரத்திட்டு வந்துருச்சுங்க. மறுபடியும் எட்றா தம்பி வண்டியை அப்படின்னு சொல்லி வண்டியை கிளப்பியாச்சுங்க வீட்டுக்கு. உளுந்து காடு பார்க்கறதுக்கே அவ்வளோ கண்ணு குளிர்ச்சியாக அவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுங்க. இது உளுந்து காட்டை மட்டும் விட்டு வைக்கலைங்க. மல்லிகைப்பூ காட்டுலேயும் கால் காலுக்கு தண்ணி நிற்கிதுங்க. பார்க்கும் போதே ஒரு சந்தோஷமாக தாங்க இருக்குது. என்னதான் சந்தோஷமாக இருந்தாலும் ஆடு மாடுகளை பார்க்கணுமே. என்னதான் இருந்தாலும் மாடுகளுக்கும் நம்மளுக்கும் எப்பயுமே ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குங்க. நம்ம எவ்வளோ தான் பொத்தி பொத்தி பார்த்துக்கிட்டாலும் அவங்களுக்கு பிடிச்சவங்கள பார்த்தா தாங்க மாடுங்களுக்கு எப்பயுமே ஒரு சந்தோஷமாக இருக்கும். எங்கள் வீட்லேயும் அப்படி தாங்க. பொழுதன்னைக்கு நான் பார்த்துக்கிட்டாலும் எங்கள் மாமியார் பார்த்து தாங்க மாடு மேன்னு கத்தும். இந்த மேடம் மட்டும் ரொம்ப செல்லமான மேடங்க. கன்று போட போகிறதுனால கொண்டு வந்து உள்ளே பத்திரமா கட்டி வச்சுருக்காங்கங்க. நான் வீடியோக்காகலாம் சொல்லலைங்க. உண்மையிலே இந்த ஆடுகளுக்கெல்லாம் மழைக்காலங்கள்னால தண்ணி ஒழுங்காக குடிக்காதுங்க. அதனால் சுடு தண்ணி வச்சு தீவனம் கலந்து தாங்க அதுக்கப்புறமா தாங்க தண்ணியே வைப்போம். எங்களுக்கு கூட நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லைங்க. ஒரு இடம் விடாமல் எல்லாமே தண்ணி தாங்க.
கர்ம கர்ம, நேரம் பார்த்தாலும் நொச நொசனு பேஞ்ச மணியுமா இருக்கே அந்த மானம் கெட்ட மழை. ஒரு பேயிற மழை ராத்திரி நேரத்துல மனுஷ மக்கள் தூங்குனதுக்கு பின்னால பேஞ்சாவில சந்தோஷமா இருக்கும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் வேலைக்கு போறோம், அன்னைக்குன்னு தான் தொறு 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 தொறுன்னு கழுத மோத்திரம் பெஞ்ச மாதிரி ஒரு நாய் நடக்க முடியுதா?
அப்புறம் அப்படியே சாயந்தர வேலைகள்லாம் தொடங்கியாச்சுங்க. மாட்டுக்கு தண்ணி வச்சு அதுக்கப்புறமா பால் கறந்துட்டு ஆடுகளுக்கெல்லாம் தட்டு போட்டு அதுக்கப்புறம் மாடுகளுக்கு தட்டு போட்டு வீட்டுக்கு வரத்துக்கே மணி ஆறு மணிக்கு மேலே ஆயிடுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.
நீ மட்டும் என்றால்.